ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நான் லாங் வீடியோ பார்க்க போகிறேன். நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருந்த எல்லா டிப்ஸும் வந்து இப்போ நான் லாங் வீடியோவாக போட போகிறேன். மறக்காமல் பாருங்கள். தண்ணி கத்திரிக்காயெலாம் அரிஞ்சிட்டு நம்ம காரக்குழம்புக்கும் சம் சாம்பாருக்கும் போடும்போது அரிஞ்சிட்டு அப்படியே வச்சுருந்தா நம்மளுக்கு கருத்து போகுதுல. அதுக்கு வந்து தண்ணீரில் வந்து நார்மல் வாட்டர் வாட்டரில் வந்து கத்திரிக்காய் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா கருக்காமல் இருக்குன்றாங்க. அதே போல் நம்ம நார்மல் வாட்டரில் போட்டால் கூட கருக்காது தான். நீங்கள் அதெல்லாம் செய்ய முடியலன்னா சமைக்கும் போதே டேரெக்டாக கத்தி கத்தியில் வந்து கட் பண்ணி டேரெக்டாக கூட போட்டுக்கலாம். கருத்து அப்படிலாம் போட்டு நம்ம பண்ணணுன்றதுக்காக கஷ்டமாக இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும், சமைக்கும் போது வதக்கும் போது கத்திரிக்காய் வந்து என்ன பண்ணணும், கட் பண்ணி நம்ம போட்டுடணும். அதே போல் கத்திரிக்காய் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நம்ம வந்து க மேலே இருக்க வந்து காம்பை எடுத்துட்டு வச்சோன்னா நல்லா ரொம்ப நாள் தாங்கும். இல்லைன்னா மேலே இருக்க காம்போட நீரோ நீர் மாதிரி கவுத்துட்டு ஃபுல்லாகவே வந்து அழுகி போன மாதிரி சீக்கிரமாக ஆகிடும். அது வந்து ஃபாலோ பண்ணுங்கள் க மறக்காமல். இதை நிறைய பேர் கத்திரிக்காய் பிடிக்காது. ஸோ கத்திரிக்காய் பிடிக்காதவங்களை வந்து கத்திரிக்காய் சட்னி நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், லாங் வீடியோலேயே போட்டிருப்பேன், மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு அதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட சூப்பராக சாப்பிட்ருவாங்க, தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் நம்ம. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து சக்கரை வச்சிடறோம் பார்த்தீங்களா. நம்ம வந்து டெய்லி ஒரு பாக்ஸில் சக்கரை போட்டு வைப்போம். அந்த சக்கரை வந்து ந சீக்கிரமாக எறும்பு மிச்சிடும். அந்த எறும்பு மிக்காமல் இருக்கிறதுக்கு தான் வந்து கிராம்பும் ஏலக்காவும் போட்டு வச்சா கண்டிப்பாக எறும்பு வரதே இல்லை. நானும் அடிக்கடிக்கு இந்த பிரச்சனை இருக்குது எங்கள் வீட்லேயும். அது என்ன பண்ணுவேன்னா கிராம்பும் ஏலக்காவும் போட்டு வச்சுட்டேன். அதே போல் நம்ம எந்த க சக்கரை டப்பா பெரிய பெரிய டப்பாவில் போட்டே போல் நிறைய குவான்டிட்டி அதுலேயும் போட்டு வைங்க, கண்டிப்பாக வரவே வராது. அதுக்கு அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து சமைக்கும் போது நிறைய பேர் வந்து வெங்காயத்தோட கொத்தமல்லி புதினா எல்லாம் போட்டு வதக்கிடுவாங்க. கருவேப்பிலை மட்டும்தான் போடணும். நம்ம வந்து அது ரெண்டுத்தையும் போட்டு வதக்கிட்டோன்னா அதோட வாசம்லாம் போயிடும். ஜூஸ் இறங்கும் லைட்டாக கண்டி, ஆனால் அந்த வாசமும் அந்த கலரும் போயிடும். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணணும், இறக்கும் போது நீங்கள் தூவி பாருங்கள், அதோட மனமே சூப்பராக இருக்கும். நம்ம பிரியாணி கூட நிறைய பேர் அதில் போட்டு வதக்கிடுவாங்க. ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம கொய்யாக்காய் இலை வந்து சின்ன வயசுலலாம் சாப்பிட்டு பாருங்க. இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு புளி உப்பு வச்சு சாப்பிடுவோம். அப்போல்லாம் அது பெரிய மருத்துவ குணமாகவே இருந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்க, அது வந்து சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லதாக குடல் வாயுலாம் சரியாயிடுதான். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கும் இது சொல்லிக் கொடுங்க. இது க ஒரு இலையில வந்து உப்பு புளி வச்சு கூட மென்று சாப்பிட சொல்லுங்கள். வெறும் இலையாக சாப்பிட முடியலன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். அதோட ஸ்மெல்லோட மென்று சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். எனக்கு இந்த டிப்ஸ் பார்க்கும்போது எனக்கு சைல்டுஹுட் தான் ஞாபகம் வந்தது. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அடிக்கடிக்கு சளி சேர்ந்துடும். அவங்களுக்கு வந்து நெஞ்சு சளியும் பெரியவங்களுக்கு நுரையீரலில் சளி சேர்ந்துடும். அவங்களுக்கு வந்து முக்கியமானது இஞ்சியையும் துளசியும் காய வச்சு தூள் பண்ணி வச்சுக்கணும். அதே போல் கூட வந்து தூதுவளையும் கற்பூரவள்ளி இதையும் காய வச்சு தூள் பண்ணி வச்சுட்டு மொத்தமாக வந்து ஒரு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சோன்னா ரொம்ப சளி கம்மியாகும். அதே போல் தேனில் குழச்சி குழந்தைங்களுக்கு நாக்கில் தடவிட்டால் சளி அடிக்கடிக்க சேராமல் இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இல்லை ஆல்டர்னேட்டிவ் டேஸில் இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சளி சேராது. அதுக்கு அடுத்த டிப்ஸ் என்னென்னா, வாழைப்பூலாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது கையில் நகத்துலலாம் கருப்பாயிடும், ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து எந்த எண்ணெய்னா தடவிக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா சமையல் எண்ணெய் வந்து த கையில் தடவிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து க அந்த கரை பிடிக்காது. நான் வந்து அடிக்கடிக்கு இந்த பிரச்சனை வருது, நான் இந்த மாதிரி நான் எண்ணெயை ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ண பிறகு அந்த மாதிரி கரை ரொம்ப ஆகலை. கொஞ்சம் கொஞ்சம் ஆனாலும் அதுக்கு வாஷ் பண்ணிட்டா போயிடும். அதுக்கு அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கூட வந்து மஞ்சள் பொடியும் உப்பும் ஒரு தேக்கரண்டி எண்ணெயும். இதில் மஞ்சள் பொடி இல்லை, பட் நான் போட்டேன். மஞ்சள் பொடி போட்டு தான் செய்தேன், சூப்பராக இருந்தது. இதை அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு தடவை யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.